இதுவரை ஓதப்பட்ட இறைவசனங்களுக்கு நிறைவான நல்ல கூலி அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அவனது மேலான ஆஃபியத்தை, ஆரோக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. நோய் நொடிகளை விட்டும் நெருக்கடியான வாழ்க்கையை விட்டும் அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாப்பானாக. கேள்விப்படாத புதிய புதிய நோய்களிலிருந்து அல்லாஹு தஆலா நம் சமூகத்தை நம்மை பாதுகாப்பானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், சிரமங்கள், செலவுகள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் வாழும் காலம் எல்லாம் அவனுக்கு பொருத்தமாக வாழ்வதற்கும் இன்னும் நிறைய நிறைய அமல் செய்வதற்கும் மிஞ்சிருக்கிற ரமலானுடைய நாட்களை நிறைய அமல் செய்து அவன் பொருத்தத்துடன் கழிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவனது மகஃபிரத்திற்குரிய இந்த நல்ல நாளிலே அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அவனது மேலான மன்னிப்பை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. நம்முடைய சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. நம்மிலிருந்து மரணித்தவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அல்லாஹ் மறுமையில் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை, தரஜாவை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் பூரணமான ஷிஃபாவை, ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்துல் கஹுஃப் குகைவாசிகளினுடைய அத்தியாயம் அது. ஒவ்வொரு தடவையும் நாம் சொல்கிறோம், குகைவாசிகளினுடைய வரலாறுகளை பற்றி நாம் பேசியிருக்கிறோம் இதுவரை. அதிலே சொல்லப்பட்ட முக்கியமான 4 வரலாறுகளை பற்றி வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அமைகிற பொழுதெல்லாம் நாம் சொல்கிறோம். நிறைய படிக்க வேண்டும் சூரத்துல் கஹுஃபை. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அது ஓதப்பட வேண்டும் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலகத்தில் சோதனைகளிலெல்லாம் பெரிய சோதனை உலகத்தினுடைய சோதனை தஜ்ஜாலினுடைய சோதனை தான். அந்த சோதனையிலிருந்தே இந்த சூரா உங்களை பாதுகாக்கும் என்று சொன்னார்கள். அப்படியானால் எல்லா சோதனைகளும் அந்த சோதனையிலிருந்தே பாதுகாக்கும்னா நாம சந்திக்கிற எல்லா ஃபித்னாவிலிருந்தும் பாதுகாக்கிறதுக்கு இந்த சூரத்துல் கஹ்ஃப் என்ற சூறாவை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் ஓத வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என் உம்மத்தில் உள்ள ஒவ்வொருவர்களுக்கும் சூரத்துல் கஹ்ஃபினுடைய முதல் பகுதி அது மனப்பாடமாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை மனப்பாடம் செஞ்சீங்கன்னா உங்க பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அப்படிப்பட்ட பாக்கியமான சூரத்துல் கஹ்ஃப், இதில் முக்கியமான 4 வரலாறுகள் சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்லப்படுகிறது. முதலாவதாக குகைவாசிகள் என்று ஒரு 7 பேர்கள், ஒரு 7 வாலிபர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் இந்த சூறாவில் அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறான். அதே மாதிரி 2 அண்ணன் தம்பிகளுடைய வரலாறுகள், இரு சகோதரர்களுடைய வரலாறுகள். 2 பேரில் ஒருவருக்கு அல்லாஹ் வசதியான வாழ்க்கையை கொடுத்தான், மற்றொருவருக்கு அல்லாஹு தஆலா பெரிய அளவுல சொல்லும்படி வாழ்க்கையை கொடுக்கல.
ஆனால் வசதி படைத்தவர் இந்த வசதி இல்லாதவர் மீது பெருமை அடித்து காட்டினார். அதனுடைய விளைவுகள் என்ன நடந்துச்சு? வாய்ப்புகளும் வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கிற பொழுது மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு அல்லவா நீங்க சொல்லி இருக்கணும். அப்படி சொல்லாததனுடைய விளைவு மிகப்பெரிய சொத்துக்காரரான அவருடைய சொத்து முழுவதும் அழிந்து போனதாக அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃபுல ரெண்டு சகோதரர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் பதிவு செய்கிறான். மூன்றாவதாக துல்கர்னைன் என்று உலகம் முழுக்க சுற்றி வந்த மிகச்சிறந்த ஆட்சியாளர், மிகச்சிறந்த இன்ஜினியர், மிகச்சிறந்த பொறியாளர், யஜூஜ் மஜூஜினுடைய கூட்டத்தை இந்த உலகத்திற்கு வராமல் தடுத்து நிறுத்துவதற்காக இரண்டு மலைகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய பாலம் அமைத்த மிகச்சிறந்த ஆளுமை மிக்க ஆட்சியாளர் துல்கர்னைன். உலகத்தை சுற்றி வந்தவர். சூரியன் உதிக்கிற திசையிலிருந்து சூரியன் மறைகிற திசை வரைக்கும் அவர் காலடி பட்டதாக குர்ஆன் சொல்லுது. எனவே அப்படிப்பட்ட உலகம் முழுக்க சுற்றி வந்த ஒரு மிகச்சிறந்த ஆட்சியாளரான துல்கர்னைன், இவருடைய வரலாறுகளும் இந்த கஹ்ஃபிலே தான் பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது ஒரு வரலாறு நமக்கெல்லாம் பரிச்சயமான நபியுல்லா கலீமுல்லா மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் என்ற ரெண்டு பேர்களும் பயணித்த ஒரு பயணத்தையும் அல்லாஹ் இந்த சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த நான்குமே ஒவ்வொரு சோதனையை பின்னணியாக கொண்டது, ஒவ்வொரு சோதனை பின்னணியாக கொண்டது. வாழ்க்கையில மனுஷனுக்கு வரக்கூடிய என்னென்ன சோதனைகள், கல்வியில சோதனை வரும், ஈமான்ல சோதனை வரும், பொருளாதாரத்துல சோதனை வரும், ஆட்சியில சோதனை வரும். ஆட்சியின் வழியாக சோதனை வரும், பொருளாதாரத்தின் வழியாக சோதனை வரும், கல்வியின் வழியாக சோதனை வரும், ஈமானுக்கு சோதனை வரும். இந்த நான்கு சோதனையும் நான்கு வரலாறுகள் பேசும். நான் இந்த ஒரு மஜ்லிஸில் அவ்வளவு விஷயங்களை அந்த வரலாறுகளை சொல்ல முடியாது. இதை ஏன் நான் கோடிட்டு காட்டுறேன்னு சொன்னா நீங்க படிக்கணும், அந்த வரலாறுகளை நாம படிக்கணும். ஏன்னா குர்ஆனுங்கிறது ஆய்வு செய்யறதுக்கு தான். இந்த மாதிரி சபைகள்ல அந்த ஆய்வை தூண்டுவதற்கு முன்னால் வார்த்தைகளை தான் பேசுகிறோம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதுக்கான வார்த்தைகளை சொன்னா நமக்கே ஒரு ஆர்வம் பிறக்கணும். அது என்ன குகைவாசிகள், ஈமானுக்கு அவர் எப்படி ஈமானை காப்பாத்துனாங்க, அந்த வாலிபர்கள் யார், 7 வாலிபர்கள், அவங்களுடைய வரலாறுகளை படிங்க. நிறைய அர்த்தங்களும் நிறைய வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்களும் நிறைந்திருக்கிறது. ரெண்டு சகோதரர்களுடைய வரலாறு வாழ்க்கையில், மூசா ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு, இப்படி பல்வேறு வரலாறுகளை சொல்லுகிற இந்த சூரத்துல் கஹ்ஃபிலே நபியுல்லா மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கல்வி கற்பதற்காக ஹித்ர் என்ற ஒரு மாமனிதரிடம் அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். இந்த வரலாற்றிலே மாத்திரம் ஒரு சில தகவல்களை மாத்திரம் நான் இங்கே பதிவு செய்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்தை போய் நீண்ட கஷ்டப்பட்டு பயணத்துக்கு பின்னால போய் சந்திக்கிறான். ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான், ஹித்ர் ஒன்றும் நபி கிடையாது, அவர் சாதாரணமான இறைநேசர். ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நபிமார்கள்ட்ட கல்வி கற்க வந்த மனிதர்கள் உண்டு, மூமின்கள் உண்டு.
ஆனால் இங்கே ஒரு மூமினிடம், சாமானிய ஒரு இறைநேசரிடம் நபியை அல்லாஹ் கல்வி கற்க அனுப்பி வைத்தார். ரொம்ப விசித்திரமான வரலாறு, இதுவரைக்கும் எங்கேயும் நடக்காது. நபிட்டு தானே எல்லாருமே பாடம் படிப்பாங்க, அவர் தானே ஷரீஅத்து கொடுக்கப்பட்டவர், நபிமார்கள் தானே வேதங்கள் கொடுக்கப்பட்டவர். உலகத்தில் நபித்துவ அந்தஸ்தை யாருமே அடைய முடியாது. நபிமார்களுடைய அந்தஸ்தை உலகத்தில் யாருமே ஓவர்டேக் பண்ணிட முடியாது, ஜெயிச்சிட முடியாது. எவ்வளவு பெரிய சஹாபியா இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய அவுலியாவாக இருந்தாலும் சரிதான், நபித்துவம் நபித்துவம் தான். அது கடைசி 1.25 லட்சம் நபிமார்கள் அந்த இடம் அவர்களுக்கு தான். உலகத்தில் அல்லாஹு தஆலா எத்தனையோ சஹாபிட்ட அல்லாஹ் அந்த சஹாபிங்கிற அந்தஸ்தை கொடுத்துட்டு அல்லாஹ் பிடுங்கி இருக்கிறான். எத்தனையோ அவுலியாக்கள்கிட்ட விலாயத்தை கொடுத்துட்டு அல்லாஹ் பிடுங்கி இருக்கிறான். ஆனா உலகத்துல நபித்துவத்தை மட்டும் அல்லாஹ் கொடுத்துட்டு அல்லாஹ் யார்கிட்டையுமே அல்லாஹ் பிடுங்கினதில்லை. நபித்துவம் அது அவர்களுக்கு ஃபிக்ஸ் செய்யப்பட்டது. அதனால அந்த அந்தஸ்தை யாருமே அடைய முடியாது. ஆனாலும் ஒரு நபிய ஒரு சாமானியமான ஒரு ஹிதர் நபிட்ட அல்லாஹ் பாடம் படிக்க அனுப்பி வைத்தான். அவர்கிட்ட நிறைய விஷயம் இருக்குது, போய் கத்துட்டு வாங்கன்னு அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். இவர் வெகு தூரம் பயணம் செஞ்சு ஒரு கட்டத்தில் அவரை போய் அடைந்ததாக குர்ஆனுடைய வரலாறு நீங்க படிச்சு பார்த்தா அந்த வரலாறுல தெரியும். போய் அடைஞ்சிட்டாங்க. வந்து அத்தபிஉக அலா துஅல்லிமனி மிம்மா உல்லிம்த ருஷ்தா பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஹிதர் நபிட்ட அவங்க என்ன சொன்னாங்க? அல்லாஹ் உங்களுக்கு கத்து தந்திருக்கிற கல்வியை எனக்கு கொஞ்சம் கத்து தரீங்களா, உங்களை ஃபாலோ பண்ணி வரேன் அப்படின்னு கேட்கிறாங்க. உங்களை ஃபாலோ பண்ணி வரேன், உங்களுக்கு கிடைச்ச கல்வியை கொஞ்சம் எனக்கு கத்துக் கொடுங்களேன். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இன்னக லன் தஸ்தத்திய மாய சபரா, அவ்வளவு பொறுமை எல்லாம் உங்ககிட்ட கிடையாதுப்பா. மூசா நபியை பத்தி ஏற்கனவே ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரிஞ்சிருக்குது. ஏன்னா இவர் பொறுமையா இருக்க மாட்டாரு, கோபக்காரரு, கல்விக்கு பொறுமை வேணும். பொதுவாக ஒரு இடத்துல கல்வி கற்கணும்னா பொறுமையா இருந்தா தான் கல்வி கிடைக்கும். அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, கைப்பத்த சுமிரோ அலாமாலும் தொகைத்து பிஹி குபரா, உங்களால எப்படி பொறுமையாக இருக்க முடியும், அதுக்குள்ள நீங்க ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு லேசா தட்டி விடுறாங்க. கல்வி கற்க அனுப்பி வச்சிருக்கிறது யாரு? அல்லாஹ் அனுப்பி வச்சிருக்கிறான். வந்தது யாரு? ரசூல், ஒரு பெரிய ரசூல், குர்ஆன்ல அதிகமாக சொல்லப்பட்ட ஒரு ரசூல். மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பெயர் மாத்திரமே குர்ஆன்ல 200க்கும் மேற்பட்ட அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு பெரிய சொல்லப்பட்ட பெரிய நபி, உலுல் அஸ்மிற்குரிய சிறப்பு தகுதி வாய்ந்த ரசூல். ரசூல்மார்கள் 313 பேர் இருக்கிறாங்க, நபிமார்கள் 1.25 லட்சம் பேர் இருக்கிறாங்க. குர்ஆன்ல சொல்லப்பட்ட நபிமார்கள் 25 பேர்கள். 25 நபிமார்கள் தான் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 நபிமார்களோட வரலாறு தான் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கும். இந்த 12லயுமே ஒரு 5 நபிமார்களுடைய வரலாறு தான் விரிவாக சொல்லப்பட்டிருக்கும். இந்த 5 நபிமார்கள்ல மூசா நபியினுடைய வரலாறு தான் குர்ஆன் முழுக்க சொல்லப்படும்.
இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். குர்ஆனுடைய இன்ட்ரோடக்ஷன் அது. குர்ஆனை நம்ம படிக்கிறோம், அதனுடைய வரலாறுகளை நம்ம அடிப்படையான விஷயங்களை நம்ம தெரிஞ்சிருக்கணும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு இப்படி சொன்ன ஒரு நபியை பார்த்து நீங்களாம் கத்துக்கிற முடியாதுங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு பொறுமை இல்லைன்னு சொல்லி தட்டி விடுறாங்க. ஆனா அவர் விடுற மாதிரி தெரியல. சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ், சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ், நான் ரொம்ப பொறுமையா இருந்துக்கிடுவேன், பொறுமையா இருந்துக்கிடுவேன், எனக்கு நீங்க கத்துக் கொடுங்க அப்படின்னு எவ்வளவோ போராடுறாங்க. கால ஃபைனித்தபஅதனி ஃபலா தஸ்அல்னி அன் ஷை. முதல்ல சொன்னாங்க, என்னை ஃபாலோ பண்ணி வரணும்னா முதல் விஷயம் உங்களுக்கு ஆர்டர் என்னன்னா, எந்த கொஸ்டினும் என்கிட்ட கேட்கக்கூடாது. எங்கிட்ட எந்த நான் என்ன செஞ்சாலும் நீ என்ன செய்யக்கூடாது, எங்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம் இதற்கு? ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுக்கிற முதல் கல்வி என்ன தெரியுமா? கல்விங்கிறது ரெண்டாவது, முதல்ல உனக்கு தேவை ஒழுக்கம். ஒழுக்கம் இருக்கிற இடத்துல மட்டும்தாங்க கல்வி இருக்கும். ஒழுக்கம் இருந்தா மட்டும்தான் கல்வி பயன் தரும். ஒழுக்கம் இல்லைன்னா அந்த கல்வி பிரயோஜனப்படாது. அது நம்ம மக்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அது மல்லா அதபலஹு லா இல்ம லஹு. ஒழுக்கம் இல்லாத இடத்துல கல்வி நிற்காது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு முதல்ல சொல்லி கொடுக்கிறாங்க என்ன, நான் என்ன செஞ்சாலும் கேட்கக்கூடாது. முதல்ல அதப தான் சொல்லி கொடுக்கிறாங்க, கல்வியை தான் சொல்லி கொடுக்கிறாங்க. அல்லாஹ் உங்கள்கிட்ட கேட்டான் இல்லையா, ஐயுன் நாசி அலம், பெரிய அறிவாளி யாருன்னு உங்கள்கிட்ட கேட்டான். நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? என்ன சொல்லியிருக்கணும்? ஒண்ணு அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்லியிருக்கணும், இல்லைன்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்கணும். அப்படித்தானே சொல்லியிருக்கணும் நீங்க. இல்ல நான் தான் அறிவாளின்ட்டார் அவர். அவர் சொன்னது அதுதான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் விவரமான சுத்தி இருக்கிறவன் பூராம எல்லாம் மடப்பயலா இருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் பூரா அப்படித்தான். அவனை பூரா பார்த்தீங்கன்னா பூரா அந்த அளவுக்கு விவரம் இல்லாத அவன்களை கவனிச்சு சொன்னாரு, இவங்களுக்கு எவனுக்குமே கொஞ்சம் அறிவு இல்லை, இருக்கிறதுல கொஞ்சம் விவரமான ஆளு நான் தான்ட்டாரு. அல்லாஹ் சொன்னா ஒரு நபிட்ட இந்த வார்த்தை நான்கிற வார்த்தை வரக்கூடாது. அல்லாஹ்வுக்கு எப்பவுமே இந்த வார்த்தை நான் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜில் வச்சு ஹஜ்ஜத்துல் விதா ஹஜ்ஜை முடிச்சுட்டு சஹாபாக்கள் 1.25 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இது எந்த மாசம் அப்படின்னு கேட்குறாங்க. இது எந்த மாசம்? சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்களுக்கு தெரியாத நாயகமே, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும். ஹஜ் எந்த மாசத்துல நடக்கும்? ஹஜ்ஜில் துல்ஹஜ் மாசத்துல நடக்கும். அடுத்து கேட்டாங்க, இது எந்த ஊரு அப்படின்னு கேட்கிறாங்க. இது எந்த ஊரு? எங்க வச்சு கேட்கிறாங்க? அரஃபால வச்சு கேட்கிறாங்க. இது எந்த ஊரு? மக்கான்னு சொல்ல தெரியாதா? சஹாபாக்கள் பதில் என்ன? அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. இது என்ன நாள்? இது என்ன நாள்? அரஃபாவுடைய நாள் இல்லையா? சொல்லியிருக்கலாம் அரஃபாவுடைய நாள் இல்லை, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தான். சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு இது அரஃபாவுடைய நாள் என்பதோ, இது துல்ஹஜ் மாதம் என்பதோ, இது மக்கா என்பதோ முக்கியம் இல்லை நாயகமே. நீங்க இது மக்கா இல்ல மதீனான்னு சொல்லுங்க, நாங்க மதீனான்னு மாத்துறோம்.
இது துல்ஹஜ் இல்ல முஹர்ரம் சொல்லுங்க, முஹர்ரம் மாத்திரம். இது அரஃபா இல்ல யௌமுன் நஹர் சொல்லுங்க, மாத்திரம். நாங்க எவ்வளவு ஒரு பணிவான வார்த்தை இது. சஹாபிகளுக்கு இதைத்தான் கற்றுக் கொடுத்தாங்க. இந்த ஒழுக்கம் தான். ரசூலுக்கு முன்னால எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி வந்து நிக்கணும், குர்ஆன்ல அதுக்கு நல்லா ஒரு சூறாவை இறக்கணும். ஒரு பனு தமீம்னு ஒரு கூட்டம் வந்துச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சந்திச்ச உடனே ரசூலுல்லாஹ் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த சபையில எப்பவுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டம் வந்து கலிமா சொல்லிட்டு போன உடனே அந்த கூட்டத்துக்கு ஒரு அமீரை நியமிப்பாங்க, ஒரு தலைவர். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல யாரை தலைவரை நியமிக்கலாம் அப்படின்னு கேட்ட உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த காக்கா அப்படின்னு ஒருத்தர் சாபி, இவர் ரொம்ப தகுதியான ஆளு. இந்த தலைமைத்துவத்துக்குன்னு சில தகுதி வேணும் இல்லையா, தலைவருக்குன்னு சில தகுதி வேணும், இவர் நியமிங்கன்னாங்க. உமர் ரலியல்லாஹு இல்ல காக்கா சரி வர மாட்டாரு, அக்ரா நியமிங்க அப்படின்னாங்க. இல்ல காக்கா தான் சரி வரும், அக்ரா தான் சரி வரும். இப்படி ரெண்டு பேருக்கு மத்தியில் அப்படியே விவாதம் முத்து. அபூபக்கர் ரலியல்லாஹு எப்ப பார்த்தாலும் எனக்கு நீங்க மாற்றம் தானே செய்றீங்க அப்படின்னு உமர்ட்ட பாயிர ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இல்லைங்க என் அபிப்பிராயம் அதைத்தான் சொன்னேன், இவர் தான் சரியா இருப்பாரு. ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. சத்தம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சு கூட கூட ரசூலுல்லாஹ் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க, சத்தம் கூடுது. அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான் குர்ஆன்ல ஒரு சூறாவே இறக்கினான். யாருக்கு முன்னால சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க, யாருக்கு முன்னால சத்தம் போடுறீங்க? யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. உங்க நபியை விட உங்க சத்தம் கூடுது மூமின்களே. இது தொடருமானால் அன் தஹபத அமாலுக்கும், உங்க அமல்கள் கேள்விக்குரியாய். அல்லாஹ் இது தொடருமானால் உங்க அமல்களை பூரா அழிச்சிருவான்ட்டான் அல்லாஹ். அல்லாஹ் ஆயத்தை இறக்கணும். அதவு தான் முக்கியம் தான். அல்லாஹ் நபிக்கு முன்னால நீங்க கண்ணியம் தான் எனக்கு முக்கியம். சஹாபாக்கள் சொல்லுவார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சஹாபாக்கள் கூர்மையா கூட பார்க்க கூடாது. அல்லாஹ் அப்படி பயிற்சி கொடுத்திருந்தான். ஒமா யுஹித்தூன லஹுன் நظர், ரசூலுல்லாஹ் கூர்மையா கூட பார்க்க மாட்டாங்க சஹாபாக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரூம்ல இருந்து வெளியே வருவாங்க. அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அவங்க அறையிலிருந்து தொழுகைக்கு வருவாங்க. சஹாபிகள் எல்லாருமே தலையை கீழே போட்டு தான் உட்கார்ந்திருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே ரெண்டு சஹாபாக்கள் மட்டும் ரசூலுல்லாஹை பார்ப்பாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் தலை உயர்த்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பாங்க. கானா யதபஸ்ஸமானி யதபஸ்ஸமு ரசூலுல்லாஹ். ஹதீஸ்ல இப்படி தான் வருது. ரெண்டு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹை பார்ப்பாங்க, சிரிப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களை பார்த்து சிரிப்பாங்க, அவ்வளவுதான். மீதி உள்ள சஹாபாக்கள் பர்ரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி எப்போ இருந்தாலும் பேசினாலும் நாங்க தலையை இப்படி கீழே போட்டுட்டு தான் இருப்போம், பறவைகள் வந்து அவங்களுடைய தலையில உட்கார முடியும், அந்த அளவுக்கு அமைதியா இருப்பாங்க. ஒமா யுஹித்தூன லஹுன் நظர், சஹாபாக்கள் கூர்மையா ரசூலுல்லாஹ் பார்த்தது கூட கிடையாது, அது கூட ஒழுக்கக்கேடு அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். நபியை முந்தி பேசாதீங்க, நபியை முந்தி பார்க்காதீங்க, ரசூலினுடைய ஹதீஸுக்கு மரியாதை.
மாலிக் ரஹமத்துல்லா பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க, கண்ணுல கண்ணீர் வந்துகிட்டே இருக்குது. ஹதீஸ் பாடம் இடையில நிறுத்தாம தேள் கொட்டுதுங்க. 16 தடவை கொட்டிடுச்சான். 16 தடவை கொட்டுது, ஹதீஸை நிறுத்தல. லேசா கொசு கடிச்சா நம்ம என்ன செஞ்சிருவோம்? நம்ம ஈமான் அவ்வளவு பலகீனமா தான் இருக்குது. இது ஹதீஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்கிறேன். எனவே ஒழுக்கம் தான் பிரதானமான. மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல கற்றுக் கொடுத்தது, நான் என்ன பேசினாலும் கேட்கக்கூடாது. பெரியவங்களுக்கு முன்னால நிற்கிற பொழுது அதை ஏன் செஞ்சீங்க, இதை ஏன் செஞ்சீங்க, அப்படியே செஞ்சீங்க, இது பேசுவது ஒழுக்க கேடு. அதை கற்றுக் கொடுக்க சொல்லுது. காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, எங்களுக்கு எந்த இல்மும் இல்லை, நீ கற்று தந்தா தான் அப்படின்னு சொன்ன அந்த மலக்குமார்களுடைய அந்த வார்த்தை இருக்குதே, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. உலகத்துல முத முதல்ல அல்லாஹ்வுக்கு முன்னால பேசினவன் யாரு? இப்லீஸ். நமக்கு தெரியும். ஏன்டா சஜிதா செய்யலன்னு கேட்டா இன்னைக்கு கூட அல்லாஹ் சொல்றான் அந்த வசனத்துல, லிமன் ஹலக்து தீனா, மண்ணுல படைச்சவனுக்கு நான் சஜிதா செய்வேனான்னு அவன் சொன்னான். அறிவுபடி அது கரெக்டு தான், ஆனா அதபுபடி அது கரெக்ட் இல்லை. அறிவுபடி அது கரெக்டு தான், அறிவு இருந்துச்சு, சைத்தான்ட்ட இப்லீஸ் அறிவு இருந்துச்சு. ஆனா அறிவு இருந்ததுனால தான் இந்த சீரழிவுக்கு ஆளாயிட்டான். அறிவு பல நேரங்கள்ல ஒழுக்கத்தை மீறி போகும். ஒழுக்கம் சார்ந்திருக்காத அறிவு அது அறிவல்ல, அது மண்ணு பெருமக்கள். அப்படிப்பட்ட அறிவை தயவு செய்து எங்கே எடுக்க கூடாது. எங்க பிள்ளைங்களை ஒழுக்கத்தை மீறுகிற பிள்ளைகளாக நாம் எந்த காலத்திலையும் பிள்ளைகளை வளர்த்திடக்கூடாது. எனவே ஒழுக்கம் சார்ந்த அறிவு எங்கு கிடைக்குமோ அதை தேர்ந்தெடுங்கள், அப்படிப்பட்ட கல்விக்கூடங்களை தேர்ந்தெடுங்கள் என்ப அழுத்தமான கருத்தை சொல்வதுதான் மூசா ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருகூஅனா வ சுஜூதனா வ தலர்ருஅனா வ தகஷ்ஷுஅனா வ தம்மிம் தக்ஸீர் அஅமாலினா வ தஜாவஸ் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். வ ஸல்லல்லாஹு வ சல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.